ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. இது பார்த்திங்கன்னா மார்னிங் நான் ஒரு 10 o'clock வரைக்கும் என்னென்னலாம் பண்ணேன், எப்படி பூஜை வேலைகளை வந்து நான் ஈஸியாக முடித்தேன் அப்படின்றது தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்ச உடனே வந்துட்டு நான் ஜீரக தண்ணி குடிக்கிறது பழக்கம். அதனால் அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அரிசி எல்லாமே ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் ஃப்ரைடேன்றதுனால நான் வந்து சாம்பார் தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கும் பருப்பு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் டைமில் வந்துட்டு நம்ம எப்படி காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிக்கிறோமோ அதே மாதிரியே வந்து நம்ம ஹாலிடேஸ்லையுமே குழந்தைங்க ஸ்கூல் லீவுனா அந்த டைம் நமக்கும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்க மாதிரி நம்ம தூங்கிடுறோம். இந்த டைமில் வந்து நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை என்ன பண்ணலான்னா, எப்பவும் போல் நம்ம காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு, அதாவது நம்ம ஸ்கூல் டைமில் 5:30 6க்கு எந்திரிச்சிப்பாங்க அப்படின்னும் போது நீங்கள் ஒரு 1 hour லேட்டாக கூட எந்திரிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே டைமுக்கு தான் எந்திரிச்சிக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு 6 o'clock அந்த மாதிரி டைமாவது எந்திரிச்சு காலைல ஒரு 10 o'clockகுள்ளே நம்மளோட எல்லா வேலைகளையுமே முடிச்சிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் மேலே நமக்கான ஒர்க்கு ஸ்கின் கேர் பண்ணிக்கலாம், ஹேர் கேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்மளோட வீட்டில் ஏதாச்சும் ஒரு இடத்த வந்து நம்ம க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது, இல்லைன்னா நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஷாப்பிங் போகலாம், சும்மாவாவது நம்ம வெளியே போயிட்டு வரலாம், கோவிலுக்கு போகலாம், ஏதாவது ஒன்று நமக்காக நம்ம செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம அந்த டைம் என்ன பண்ணுவோம், காலையில் குழந்தைங்களோட சேர்ந்து நல்லா தூங்கிட்டோம்னா அறக்க பறக்க எந்திரிச்சு அவங்களுக்கும் டிஃபனை ஸ்கிப் பண்ணி நம்மளும் டிஃபன் சாப்பிடாம சாதத்தை லேட்டாக செஞ்சுட்டு கரெக்டாக 1 o'clock வரைக்கும் இல்லை ஒரு 1:30 வரைக்கும் நம்ம கிச்சன்லேயே அந்த வெயிலில், அதுவும் இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம சீக்கிரமாக சமையலை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு நிறைய ஒர்க் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக கூட நம்ம ஏதாவது ஒர்க்கு பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகா கிள்ளி போட்டு அந்த சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதனால் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையுமே போட்டு ஒரு 3 விசில் வச்சு இறக்கிட்டோம்னா தாளித்து விட்டுட்டா அதோட வேலை முடிஞ்சிடும். இப்படி நீங்கள் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால உங்களுக்கு என்னெல்லாம் யூஸ் இருக்குன்னா, நீங்கள் வந்து ஸ்கூல் குழந்தைங்களுக்கு போகிற டைமில் அவங்க காலைல நம்மளால எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ண முடியல, வாக்கிங் போக முடியல, சில பேர் டிரைவிங் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் காலையில் எந்திரிச்சு நம்மளால் போக முடியாது. ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்காக அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அவங்கள ரெடி பண்ணணும், ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். அதனால் இந்த ஹாலிடேஸை வந்து நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். காலைல எந்திரிச்சு நீங்கள் சமைக்கணும் அப்படின்னா கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கான ஏதாவது ஒரு வேலை, சில பேருக்கு வந்து மாடி தோட்டம்லாம் வைக்கிறது, அதை வந்து ரொம்ப பராமரிக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும், அந்த வேலையை செய்யலாம். சில பேருக்கு வீடை வந்து நல்லா டெக்கரேட் பண்ணுறதுக்கு பிடிக்கும், அந்த மாதிரி செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் டிரைவிங் கிளாஸ் போகலாம், இல்லை எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம். இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் சின்ன சின்ன வேலை எல்லாமே வந்துட்டு இந்த லீவில் வந்து செய்யறதுக்கான ஒரு நல்ல இதுவாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டு நம்ம எப்பவுமே கிச்சன்லேயே இருக்கணுன்றது வந்து நமக்கு எழுதி வச்ச ஒரு நடைமுறை கிடையாதுல்ல. நம்ம ஹவுஸ் மேக்கர்னால் எப்பவுமே கிச்சன்லேயே தான் இருக்கணும், எனி டைம் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. அதனால் நம்மளோட வேலை வந்து நம்ம தான் வந்து ஷெட்யூல் போட்டு ரெடி பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம ஸ்கூல் டைமில் எப்படி நம்ம அடுத்த நாள் என்ன சமைக்க போகிறோன்றதை முந்தின நாளே டிசைட் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி ஹாலிடேஸ்லேயுமே வந்து நம்ம ரெடியாக இருந்தோம்னா காலைல எந்திரிச்சோம்னா வேலையை முடிக்க போகிறோம், அதுக்கடுத்து நம்மளோட ஒர்க்கை பண்ண போகிறோம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா அரிசியை ஊற வச்சு, அரிசி ஃபஸ்ட்டு வாட்டி கழுவிட்டு செகண்டு தண்ணி நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா இதை வந்து ஃபேஸ் வாஷ்க்கு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஹேர் கேர் பண்ணும்போது தலை குளிச்சுட்டு கடைசி அந்த தண்ணியை வந்து நம்ம கண்டிஷ்னர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஃபேஸ்க்கு நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது எடுத்து, குளிக்கும்போது ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது எடுத்துக்கிறது. இதுவும் வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும் நம்மளோட ஸ்கின்னுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நைட்டு சாமான்லாம் கழுவி வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு கவுண்டர் டாப்பை லைட்டாக தொடச்சி விட்டுருவேன். இந்த மாதிரி சமையல் வேலை செய்யும்போது சமைக்கிறதை மட்டும் பண்ணாமல் சைட் பை சைடு ஒவ்வொரு ஒர்க்குமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். இது வந்து ஹவுஸ் மேக்கர் மட்டும் இல்லாமல் இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னும் போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். நீங்கள் சமைச்சிக்கிட்டே வந்துட்டு கவுண்டர் டாப் துடைக்கிறது, சமைக்கிற பாத்திரத்தை உடனே உடனே வாஷ் பண்ணி வைக்கிறது, அதே மாதிரி நிறைய பாத்திரங்கள் வச்சு சமைக்காமல் இப்போ ஒரு கடாய் எடுத்து நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னா அது முடிஞ்சோடனே அதே கடாயிலேயே நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த காய் போட்டு செய்கிறது, இல்லை ஒரு 2 கடாய் வச்சுக்கிறது, அந்த மாதிரி செய்யுங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காய்க்கு ஒரு ஒரு கடாய், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒன்று ஒன்று எடுத்து எல்லாத்தையுமே போடுறது. அதே மாதிரி கரண்டி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒன்று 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 எடுத்து வச்சுருக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையுமே ஜிங்க்கில் போட்டுட்டு போயிடுவோம். நைட்டு நம்ம வேலை முடிச்சுட்டு வந்து நம்ம தான் கழுவணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் ஒன்று நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே சமைச்சிக்கிட்டே வந்துட்டு சைட் பை சைடு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா பாத்திரங்களை வந்து கம்மியாக உபயோகப்படுத்திக்கணும். அதாவது இப்போ ஒரு கடாய் எடுத்து அதுலேயே எல்லாமே செஞ்சுக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் செய்யும்போது நமக்கு பாத்திரமும் நிறைய விழாது. நம்ம பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா நான் வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். வெண்டைக்காய் வந்து நான் எப்பவுமே இது மாதிரி ஈஸியாக கட் பண்ணிவிடுவேன். எடுத்தோம்னா ஒரு 5 5 6 6 காயாக வச்சு டக்கு டக்குன்னு கட் பண்ணி எடுத்துடலாம். இதுவே ஸ்கூல் இருக்குதுன்னா நான் வந்து முந்தான நாளே வந்துட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருவேன். அதாவது ஆனியன் தக்காளிலாம் கட் பண்ண மாட்டேன். காய் எது எது கட் பண்ணணுமோ அதெல்லாமே கட் பண்ணி வச்சுருவேன். இப்போ ஸ்கூல் இல்லைன்றதுனால பக்கத்தில் நின்றுட்டே கடகடன்னு கடாயை வச்சோமா எண்ணெய் ஊற்றுற டைமுக்கு நம்ம கடகடன்னு வெங்காயம் கட் பண்ணிடலாம். இது மாதிரியும் நம்ம செய்யும்போதும் வந்து வேலை சீக்கிரமாக முடியும். நம்ம உட்காந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டு செய்கிறதும் அது ஒரு மெத்தட். அது சில பேருக்கு அது மாதிரி பிடிக்கும். எனக்கு வந்து ஸ்கூல் டைமில் நான் முந்தின டைமே எல்லாம், அதாவது முந்தின நாள் நைட்டே வந்துட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு ரெடி பண்ணி வச்சுருவேன். ஸ்கூல் இல்லாத டைமில் இந்த மாதிரி சாட்டர்டே சண்டேஸில் ஹாலிடேஸ்லலாம் வந்துட்டு பக்கத்தில் அடுப்பு பக்கத்தில் கவுண்டர் டாப்பில் நின்றுட்டே வந்துட்டு நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிருவேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் வந்து குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெண்டைக்காவை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நமக்கு அந்த குழக்கலப்பு போயிடும். அந்த வழுவழுப்பு போன பிறகு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சு எடுத்து விட்டுருவா.
நல்லா வெந்து வந்துடும். இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இதை கொஞ்சமாக சாதம் போட்டு பிசைஞ்சு கொடுத்தாலுமே வெண்டைக்காய் சாதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் தான். அதுக்கப்புறம் கருணைக்கிழங்கு கொஞ்சமாக இருந்தாலும் அதையுமே கட் பண்ணிட்டேன். ஏன்னா சாம்பாருக்கு வந்து கருணைக்கிழங்கு வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்குன்றதுனால. அடுத்து பருப்பும் வெந்து வந்துருச்சு. இது வந்து எல்லாருக்குமே நார்மலாக தெரிஞ்சது தான், ரெசிப்பியாக நான் எதுவும் போட போகிறதில்ல. இதில் வந்து தாளித்து விட்டணும். கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டு கொஞ்சம் நிறைய இடித்து போட்டுக்கணும். இந்த சாம்பாருக்கு வந்து வாசனையே பார்த்திங்கன்னா பூண்டும் காஞ்ச மிளகாய் கிள்ளி போடுறது தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சைட் பை சைடு அந்த க்ளீனிங் ஒர்க்கையும் நான் முடிச்சிட்டேன். எல்லாத்தையும் சமைச்ச எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஒர்க்கு முடிஞ்சது. என்னென்ன தேவையில்லையோ மிளகாத்தூள், உப்பு என்னென்ன தேவையில்லையோ அதை எல்லாமே எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி என்கிட்ட ஃபைபர் கிளாத் இருக்குது, அதை வச்சு நல்லா தொடச்சாச்சு. இப்போ எனக்கு வெண்டைக்காய் வேலையும் முடிஞ்சிருச்சு. என்கிட்ட 3 பர்னர்ஸ் இருக்கனால கடகடன்னு வேலையும் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி கையோட கையை நான் சாமானியம் கழுவிட்டு கிச்சனை விட்டு நான் வெளிவிட. நான் எப்போவுமே வந்து காலைல எந்திரிச்சோன்னே தனியா தண்ணி வந்து வாரத்தில் ஒரு நாள் எடுத்துப்பேன். ஜீரக தண்ணி தினமும் குடிச்சிருவேன். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு நான் எக்ஸசைஸ் பண்ணிவிடுவேன். பண்ணிட்டு தான் கிச்சனுக்குள்ளே வருவேன். ஜீரக தண்ணி குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒன்று வாக்கிங் போவேன். இல்லைனா வந்து வீட்டிலேயே வந்துட்டு சின்னதாக ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிவிட்டு, ஏன்னா எனக்கு என்னென்ன தெரியுமோ அது மாதிரி தான் நான் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கிச்சனுக்குள்ளே வந்தோன்னா கடகடன்னு இந்த ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அப்புறமா காஃபி போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். அவ்வளோதான், சாதமும் வடிச்சாச்சு. வீடு பெருக்கி எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதுனால நேற்று தேர்ஸ்டே ஈவினிங்கே வந்துட்டு நான் வீடு எல்லாமே பெருக்கி தொடச்சிட்டேன். இருந்தாலும் காலையில் ஒரு வாட்டி பெருக்கி விட்டுட்டோம்னா தான், ஏன்னா வந்து நைட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க, விளையாடி இருப்பாங்க. நான் வந்து ஈவினிங்கே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். விளக்கு சாமான் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி தொடச்சிட்டேன். கவுண்டர் டாப் ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாகவே கிச்சன் க்ளீனிங் எல்லாமே முடிஞ்சிச்சு. தேர்ஸ்டே என்னோடய ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிடுவேன். ஜிங்க் எல்லாமே வாஷ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் ஜிங்கோட டேப்பு இது எல்லாமே க்ளீன் பண்ணுறது, இது எல்லாமே கிச்சன் ஒர்க் எல்லாமே வந்து தேர்ஸ்டேயில் வந்துடும். நான் ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன ஒர்க்கு அப்படின்னு வந்து எப்போவுமே நான் வந்து செட் பண்ணி வச்சுருப்பேன். மண்டே வந்துட்டு கால் மிதிலாம் துவைக்கணும். அதுக்கப்புறம் தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிச்சன் கவுண்டர் டாப்லேருந்து டைல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு சாமி ரூம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறது. சாமி ரூம் வந்து மந்த்லி ஒன்ஸ் டீப் க்ளீன் பண்ணுறது. வீக்லி 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு விளக்கு சாமான் எல்லாமே நான் வாஷ் பண்ணிவிடுவேன். நேற்றுக்கு விளக்கு சாமான் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஜிங்க்கு க்ளீன் பண்ணுறது எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். அவ்வளோதான், ஜிங்க்கில் அந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டேன். இந்த வெண்டைக்காய் செஞ்ச பாத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயாக இருக்கும். இதுக்கெலாம் இந்த மாதிரி எண்ணெய் இருக்கிற பாத்திரம், நான்வெஜ் செய்கிற பாத்திரத்துக்குலாம் கொஞ்சமாக சபீனா போட்டு நம்ம விளக்கணும்னா நல்லா அந்த எண்ணெய் பிச்சுப்பெல்லாம் போயிடும். அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது பால் மட்டும் வச்சுருக்கேன் எனக்கு காஃபிக்கு. கருணைக்கிழங்குல காரம் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா இதை ஒரு 1 o'clock இல்லை 12:30க்கு எப்போ குழந்தைங்க சாப்பிடணும்னு கேட்குறாங்களோ அந்த டைமு வறுத்து கொடுத்துருவேன். காலையில் அவங்களுக்கு வந்து தோசை தான். எந்திரிச்சாங்கன்னா அவங்களுக்கு தோசை சாம்பார் ஊற்றி சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான். நான் காஃபி போட்டு வந்து உட்காந்துட்டேன். ஒரு 15 நிமிஷம் வந்து காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் செல்லில் எதாவது பார்த்துட்டு இருப்பேன், ரீல்ஸ்லாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெடியாகி வந்துட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால எனக்கு பூஜை வேலை இருந்தது. நேற்றுக்கே விளக்கு சாமான் எல்லாமே கழுவி வச்சாச்சு. சாமி ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்ததுனால வந்தோடனே சாமிக்கு எல்லாமே பூ போட்டுட்டேன். பூ போட்டுட்டு விளக்கு சாமானுக்கு எல்லாமே வந்து மஞ்சளும் குங்குமமும் வச்சாச்சு. நைட்டே க்ளீன் பண்ணி வச்சதால் காலையில் எந்திரிச்சோன்னே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஃப்ரைடேயில் வந்துட்டு நான் வெறும் விநாயகருக்கு வந்து வெறும் தண்ணியால் அபிஷேகம் பண்ணிவிடுவேன். நல்ல நாளில் சங்கடஹர சதுர்த்தி, இந்த மாதிரி சதுர்த்தி அந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு 3 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணி எடுத்து வைப்போம். இந்த மற்றபடி மற்ற இருக்கிற சின்ன சின்ன சிலைகளை வந்து மந்த்லி ஒன்ஸ் டீப் க்ளீன் பண்ணும்போது எல்லா சிலைகளையும் எடுத்து வச்சு ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து ஃப்ரைடேஸில் பண்ணிகிட்டு இருக்குது. எல்லா வேலையுமே நான் ஒட்டுக்காக செய்யறது கிடையாது. இதே மாதிரி கிருத்திகை வருது அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறது அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஃப்ரைடே மட்டும் பிள்ளையாருக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து வெட்டிவேர் மாலை போட்டுட்டேன். அடுத்து மஞ்சள் குங்குமம் வாசலுக்கு வச்சுட்டு கோலம் போட்டுட்டு அடுத்து பூஜையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கோலம் வந்து நான் காலையிலேயே போட மாட்டேன். எங்களுக்கு ஃப்ளாட்டுன்றதுனால நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். நான் வந்து 1 o'clock தான் விளக்கேற்ற போகிறேன்றதுனால எனக்கு பெருக்கிற அந்த அக்கா அந்த வாசல் படி பெருக்கிறவங்களாம் வருவாங்க. அவங்க பெருக்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்ட பிறகு நான் ஒரு 12:30 அந்த டைமில் நல்லா பெருக்கி தொடச்சிட்டு மாக்கோலம் இருந்தால் போடுவேன். இல்லை அப்படின்னா கோல மாவுலையே போட்டு விட்டுறது. இந்த மாதிரி தான் என்னோடய பூஜை வேலைகளே இருக்கும். பூஜை வேலை இல்லை, ஃப்ரைடேயில் பூஜை வேலை இல்லை, மற்ற நாட்களில் வந்துட்டு இதே மாதிரி காலையிலே ஒர்க்கை முடிச்சுட்டு மதியானத்தில் ஏதாவது ரூம் க்ளீன் பண்ணுறது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் போட்டிருப்பேன் நான் வார்ட்ரோப் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க் ஏதாவது என்ன ஒர்க்கு என்னை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கு என்னோடய மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சதுக்கு என்ன ஒர்க்கோ அந்த ஒர்க்கை நான் பண்ணிகிட்ருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரைடேவாக இருந்தாலும் எனக்கு பூஜை வேலையும் முடிஞ்சிருச்சு, சமையல் வேலையும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். மத்தியானத்துக்கு மேலே எனக்கு என்ன ஒர்க் இருக்கோ, எனக்கு எப்படி நான் ஃப்ரீயாக டிவி பார்க்கணுன்னா பார்க்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், ரிலாக்ஸ் ஆகலாம், என்ன பண்ணால் என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நம்மளோட வேலையை வந்து காலையில் சீக்கிரமாக முடிச்சிட்டா அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப ஃப்ரீ தான் டைமு. அவ்வளோதான். தீபாரத்தனை காமிச்சிட்டு என்னோட வேலையை வந்து நான் முடிச்சிட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.